தமிழ்நாடு பத்திரிகையாளர் நலச்சங்கமும் செய்தியாளர் மீதான தாக்குதலுக்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. செய்தியாளர் ரியாஸ் நம்மோடு இணைப்பில் இணைகிறார். ரியாஸ், செய்தியாளர் நேசப்பிரபு மீது மர்ம நபர்கள் கொலைவெறி தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். பல்வேறு காயங்களுடன் அவர் உயர் சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய உடல்நிலை தற்பொழுது எப்படி இருக்கிறது? இது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
நமது நியூஸ் 7 பல்லடம் தாலுகாவுடைய செய்தியாளர் நேசப்பிரபுவை மர்ம நபர்கள் அதாவது வீட்டின் அருகே சரமாரியாக வெட்டியுள்ளனர். தற்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் கோவையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். செய்தியாளர் நேசமணியை பொறுத்தவரைக்கும் அதாவது தன்னை சிலர் தொடர்வதாக காவல்துறையினருக்கு புகார் அளித்த போதும் இந்த தாக்குதல் தொடர்பாக காவல்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியாக அவர் உடலில் பல்வேறு காயங்களுடன் கோவை இருக்கக்கூடிய மருத்துவமனையில் தற்போது சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்கார். உடலில் பொறுத்தவரைக்கும் கை மற்றும் கால் மற்றும் மார்பக பகுதிகளில் பல்வேறு வெட்டு காயங்கள் ஆழமாக பதிந்துள்ளது. தொடர்ச்சியாக 4 மணி நேரத்துக்கு மேலாக தற்போது அறுவை சிகிச்சையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லடத்தைச் சேர்ந்த நேசமணி கடந்த 7 ஆண்டுகளாக நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியில் செய்தியாளராக பணிபுரிந்து வருகிறார். மர்ம நபர்கள் சிலர் தன்னை நோட்டமிடுவதாக விசாரித்து வருவதாக காவல்துறையினருக்கு தகவலும் அளித்துள்ளார். தன் உயிருக்கு ஆபத்து உள்ளது என தெரிந்தும் காவல் நேசப்பிரபு வீட்டருகே மர்ம நபர்கள் அதாவது சரமாரியாக தற்போது கொலை செய்யும் நோக்கத்தோடு வெட்டியுள்ளனர். நேசப்பிரபு மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. இந்த கொலைவெறி தாக்குதலுக்கு பல்வேறு அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் தொடர்ந்து தங்களுடைய கண்டனங்களையும் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நேசப்பிரபு கொலைவெறி தாக்குதல் நடத்திய நபர்கள் மீது தமிழக அரசு பாரபட்சம் இன்றி உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த சம்பவத்தை அலட்சியமாக செயல்பட்ட காவலர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்துருக்காங்க. அதே போல பத்திரிகையாளர்கள் சங்கம், அரசியல் கட்சியினர், பல்வேறு சமூக அமைப்பினரும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்துருக்காங்க.
நேசப்பிரபு மீது நடைபெற்ற இந்த தாக்குதல் சம்பவம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வினை ஏற்படுத்தியுள்ளதே சொல்லலாம். மருத்துவமனையில் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. நேற்று இரவு நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்ந்து கோவையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்திருக்கார். உடலில் பல்வேறு வெட்டுக்காயங்களுடன், ஆழமான வெட்டுக்காயங்களுடன் தற்போது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துட்டு. தொடர்ச்சியாக இன்று காலை முதல் தற்போது வரை சுமார் 4 மணி நேரம் தொடர்ந்து அறுவை சிகிச்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அவர் உடல்நிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வினை ஏற்படுத்தியிருக்கின்ற சொல்லலாம். பல்வேறு அரசியல் கட்சியினர், அதே போல பாஜக, பாமக ஆகிய அணியினுடைய ஊடக பிரிவினரும் இதற்கு பெரும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. நேசப்பிரபு அதாவது ஒரு துடிப்பான ஒரு செய்தியாளரும் கூட. இந்த சூழ்நிலையில் தற்போது மர்ம நபர்கள் அவர்களை வெட்டிய சம்பவம் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினருக்கும் முறையாக தகவலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டருகே அவர் நோட்டமிட்ட நபர்கள் அவர்களை பின்தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய இடத்தை பின்தொடர்ந்து சென்று அங்கு பெட்ரோல் பேங்க் அருகே மர்ம நபர்கள் வெட்டியிருக்காங்க. 20 பேர் வெட்டியிருப்பதாக முதற்கட்ட தகவல் அது கிடைக்கப்பட்டுள்ளது. தேச பொறுத்த வரைக்கும் காவல்துறையினருக்கும் முறையாக பல முறை தொடர்பு கொண்டு தன்னை பின்தொடர்வதாக கொலை மிரட்டல் விடுவதாகவும் காவல்துறையினரிடம் பதிவு செய்திருந்தார். ஆனால் காவல்துறையினுடைய அலட்சிய போக்கின் காரணமாக நேசப்பிரபு மர்ம நபர்கள் தற்போது வெட்டிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை தமிழக அரசு உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என என்ற கோரிக்கை வலுத்து வந்திருக்கு. தொடர்ச்சியாக கோவை இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அவர் சிகிச்சை பெற்று வந்திருக்காரு. தொடர்ந்து மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அங்கு வெட்டுக்காயம், அதிக அளவிலான வெட்டுக்காயங்கள் உடலில் உள்ளதால் தொடர்ச்சியாக மருத்துவர்கள் அவர்களை வந்து கண்காணித்து பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் தற்போது இந்த தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர்களை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்பது அனைவருடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. தமிழகத்திற்குரிய செய்தியாளர்கள் இயக்கங்கள், மன்றங்கள் ஆகியவை வந்து தொடர்ச்சியாக தங்களுடைய கண்டனங்களையும் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. செய்தியாளரை அரிவாளால் சரமாரியாக வெட்டி தப்பி ஓடிய கும்பலை உடனடியாக கைது செய்யவும், தன்னை மர்ம நபர்கள் பின்தொடர்வதாக 4-5 மணி நேரத்துக்கு முன்னதாகவே காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தும் அஜாக்கிரதையாக இருந்த காவல்துறையினர் மீதும் இந்த உயர் அதிகாரிகள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் தற்போது அனைவரும் வலியுறுத்தியிருக்காங்க. இந்த பல்லடம் செய்தியாளர் நேசபிரபுவை பொறுத்த வரைக்கும் துடிப்புடன் பல்வேறு செய்திகளையும் ரொம்ப தைரியத்துடனும் நேர்த்தியாகவும் வழங்கி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு டாஸ்மாக் தொடர்பான செய்தி ஒன்றையும் அவர் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் காமநாயக்கன் பகுதியில் தனது வீட்டில் இருக்கும் பொழுது, அதாவது காலையில் முதலே பிற்பகல் முதலே பதிவெண் இல்லாத வாகனங்கள்ல வந்து அவங்க நோட்டமிட்டதும், அதே போல 2 இருசக்கர வாகனங்கள்ல வந்து மர்ம நபர்கள் நோட்டமிட்டிருக்காங்க. இது தொடர்பாக பிற்பகல் நேசமணி நேசப்பிரபுவை பொறுத்த வரைக்கும் காவல்துறையினருக்கு செல்போன் மூலமாக தகவல் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறையினுடைய மெத்தன போக்கின் காரணமாக நேச பிரபு கொடுத்த அந்த ஒரு புகாரானது அலட்சியத்துடன் செயல்பட்டதால் இந்த சூழலில் இரவு 8:30 மணி 9 மணி மணிக்குள்ளாகவே நேசப்பிரபுவை அங்கு கூடிய மர்ம நபர்கள் கொலை செய்யும் நோக்கத்துடன் சரமாரியாக அரிவாளால் வெட்டி தாக்குதல் நடத்தியதோடு அங்கிருந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் வந்து அவர்கள் வந்து தப்பி ஓடியிருக்காங்க. இதில் படுகாயமடைந்த நேசப்பிரபு பல்லடம் அரசு மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு தற்போது கோவை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர் தீவிரமாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துருக்காரு. அதே வேளையில் கொலைவெறி தாக்கல் நடத்தி தப்பி ஓடிய கும்பலை உடைய கைது செய்யப்பட வேண்டும் என்பது தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பினரும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் தொடர்ந்து வலியுறுத்தி இருக்காங்க. செய்தியாளர் அளித்த ஒரு புகாரையோ அல்லது ஒரு தகவலையோ காவல்துறையினர் அலட்சியப்படுத்தியது காரணமாக அவர் தற்போது மர்ம நபர்களால் வெட்டி படுகொலைக்கு முயன்றப்பட்ட சம்பவம் பெரும் ஒரு அதிர்வு ஏற்படுத்தி உள்ளது. தொடர்ச்சியாக இங்கு தனியார் மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு.
இணைப்பில் வந்து விவரங்களை தந்ததற்காக நன்றி ரியாஸ்.